வணக்கம். பட்டா சம்பந்தமான சமீபத்தில் தமிழகத்தில் நடந்த ஒரு நிகழ்வு பற்றி உங்களிடம் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது தமிழக அரசு வீட்டுமனை பட்டாவை சென்னை அம்பத்தூர் பகுதியில் வசிக்கும் பயனாளிகளுக்கு சமீபத்தில் ஒரு விழா நிகழ்ச்சியில் கொடுத்திருக்காங்க. அப்படி கொடுக்கப்பட்ட அந்த பட்டாவில் சில தடைகளை நீக்கி சில தளர்வுகளை அறிவித்து கொடுத்திருக்காங்க. அப்படி என்னென்ன தடைகளை நீக்கியிருக்காங்க என்பதை பற்றி தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்தி வெளியீடு தகவல்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத மிக சுருக்கமாக பார்ப்போம் வாங்க. இதுதாங்க அந்த செய்தி வெளியீடு. இதுல என்ன சொல்லியிருக்காங்க நீங்க பாருங்க. இந்த தடைகள் நீக்கப்பட்ட உத்தரவை இந்த நிகழ்வில் கொடுக்கப்பட்டுள்ள பட்டாக்களுக்கு கொடுத்திருக்காங்க. சரி, அடுத்து பாருங்கள். மேற்படி திட்டங்களில் உள்ள பயனாளிகளுக்கு கணினி பட்டாக்கள் வழங்குவதன் மூலம் திட்ட அனுமதி பெறுவதற்கும் தங்கள் வீட்டு மனையினை மகன் மற்றும் மகளின் பெயரில் பத்திரப்பதிவு செய்வதற்கும் விற்பனை செய்வதற்கும் வங்கியில் கடன் பெறுவதற்கும் இருந்த தடைகள் நீக்கப்பட்டு வாழ்வில் முன்னேற்றம் அடைய வழிவகை ஏற்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே இந்த தடைகள் நீக்கப்பட்டுள்ள இந்த விஷயம் வரவேற்கக்கூடிய ஒரு சூப்பரான விஷயம்தான். இந்த தகவல் பற்றிய செய்தித்தாள் லிங்க் மற்றும் இந்த செய்தி வெளியீட்டின் PDF வடிவத்தை இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், பார்த்துக் கொள்ளுங்கள். இதுதான் இன்றைய தகவல். நன்றி, வணக்கம்.